வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றி நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெருமிதம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மழை வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் முறையாக செயல்படுவதை உறுதி செய்ய திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிர புயலாக வலுவடைந்து காக்கிநாடா அருகே நாளை மறுநாள் கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளின் பளுதூக்கும் பிரிவில் இந்தியாவின் பிரீத்தி ஸ்மிதா போய் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றி நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெருமிதம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, பண்டிகைகளின் இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்கள் அனைவரின் பெயரிலும் ஒரு கடிதம் வரைந்து என் உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறேன். தேசத்தின் எந்த சாதனைகள் காரணமாக பண்டிகைகளின் பகட்டு மேலும் அதிகரித்துள்ளதோ அவை பற்றி நான் இந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறேன். நான் வரைந்த கடிதத்துக்கு பதிலளிக்கும் வகையில் நாட்டின் பல குடிமக்கள் தங்களுடைய கருத்துக்களை அனுப்பியிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஆபரேஷன் சிந்தூர் அனைத்து இந்தியர்களின் இதயங்களையும் பெருமிதத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஒரு காலத்தில் மாவோயிச பயங்கரவாத இருள் சூழ்ந்திருந்த பகுதிகளில் கூட இந்த முறை சந்தோஷ தீபங்கள் ஏற்றப்பட்டன. அந்த மாவோயிச பயங்கரவாதம் முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்பினார்கள். இது அவர்களின் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு நமனாக ஆகியிருந்தது.
சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தினத்தையொட்டி வரும் முப்பத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஒற்றுமை ஓட்டத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, சர்தார் பட்டேல் தான் பாரதத்தின் பியூரோகிராட்டிக் ஃப்ரேம்வொர்க், அதிகாரத்துவ சட்டகத்தின் பலமான அடித்தளத்தை அமைத்தார். தேசத்தின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு அவர் ஈடு இணையற்ற முயற்சிகளை செய்திருக்கிறார். அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்று சர்தார் ஐயாவின் பிறந்த நாள் நாடெங்கிலும் நடக்கவிருக்கிறது. இதிலே நீங்கள் பங்கெடுப்பது மட்டுமல்லாது மற்றவர்களோடு கூடவும் சேர்ந்து பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரிடமும் கேட்டுக் கொள்ளுகிறேன். ஒரு வகையில் இளைஞர்களின் விழிப்புணர்வுக்கான சந்தர்ப்பமாக இந்த ஒற்றுமை ஓட்டம் ஆக வேண்டும். இது ஒற்றுமைக்கு மேலும் வலு சேர்க்கும். இதுவே பாரதத்தை ஒற்றுமை என்ற இழையில் இணைக்கின்ற அந்த மகத்தான ஆளுமைக்கு நாம் செலுத்தக்கூடிய மெய்யான ஸ்ரத்தாஞ்சலியாக இருக்கும்.
வந்தே மாதரத்தின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு தின கொண்டாட்டம் அடுத்த மாதம் ஏழாம் தேதி நடைபெறவுள்ளதாகவும் பிரதமர் கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, நாம் வந்தே மாதரத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டினை நினைவில் கொள்ளத்தக்க ஒன்றாக ஆக்க வேண்டும். வரவிருக்கும் தலைமுறையினருக்காக இந்த கலாச்சாரத் தொடரை நாம் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். இனிவரும் காலங்களில் வந்தே மாதரத்தோடு தொடர்புடைய நிகழ்ச்சிகள் இருக்கும். தேசத்தில் பல நிகழ்ச்சிகள் நடக்கும். நாட்டுமக்களான நாம் அனைவரும் வந்தே மாதரம் என்ற இந்த பெருமைமிகு பாடலின் பொருட்டு உள்ளெழுச்சியோடு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுடைய ஆலோசனைகளை ஹேஷ்டேக் வந்தே மாதரம் ஒன் ஃபிஃப்டி என்பதிலே கண்டிப்பாக அனுப்புங்கள். நான் உங்களுடைய ஆலோசனைகளுக்காக காத்திருப்பேன். நாம் அனைவரும் இந்த சந்தர்ப்பத்தை வரலாற்றுப்பூர்வமானதாக ஆக்கும் பணியில் ஈடுபடுவோம்.
பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். மழை வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து மாவட்டங்களிலும் இதற்கான பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நெல் கொள்முதல் நிலையங்கள் தடையின்றி செயல்படுவது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் முறையாக செயல்படுவதை உறுதி செய்ய திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசின் இந்த நடவடிக்கைக்கு சட்டப்பேரவைத் தேர்தலில் விவசாயிகள் உரிய பதிலளிப்பார்கள் என்று குறிப்பிட்டார். பி எம் ஸ்ரீ திட்டத்தில் கேரளா இணைந்தது போல் தமிழகமும் இணைய வேண்டும் என்றும் திருமதி வானதி சீனிவாசன் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிர புயலாக வலுவடைந்து ஆந்திராவின் காக்கிநாடா அருகே நாளை மறுநாள் கரையை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே எழுநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். அதன் பின்னர் இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெற்று அன்று மாலை முதல் இரவுக்குள் ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினத்திற்கும் கலிங்கப்பட்டினத்திற்கும் இடையே காக்கிநாடா அருகே தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும்.
சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்தார்.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தி ஏழாம் தேதியன்று திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மிதமானது முதல் கனமழைக்கும், நாளை கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். திருவாரூர் மாவட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமையான இன்றும் செயல்பட்டு வரும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை ஆட்சியர் திரு மோகனச்சந்திரன் ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டத்தின் பெரிய ஏரியான மதுராந்தகம் ஏரியில் மூன்று ஆண்டுகளாக நடைபெற்ற பராமரிப்புப் பணிகளுக்குப் பின்னர் இன்று முதல் தண்ணீரை தேக்க பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஏரியிலிருந்து கொசஸ்தலை ஆற்றில் திறந்துவிடப்பட்ட தண்ணீரின் அளவு தற்போது ஐந்தாயிரத்து ஐநூறு கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் பிரதான அருவியில் பத்து நாட்களுக்கு பிறகு சுற்றுலாப் பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் கந்தசஷ்டி திருவிழாவையொட்டி இன்று நடைபெற்ற தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஊராட்சிகளில் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி கிராம சபை கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளின் பளு தூக்கும் பிரிவில் இந்தியாவின் பிரீத்தி ஸ்மிதா போய் தங்கப்பதக்கம் வென்றார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் மற்றொரு பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தையும் அவர் வென்றார். ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. சீனாவின் செங்டுவில் நடைபெற்ற இப்போட்டியின் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் தீக்ஷா சுதாகர் தங்கப்பதக்கத்தையும் லக்ஷயா ராஜேஷ் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஷைனா மணிமுத்து தங்கப்பதக்கம் வென்றார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஜக்ஷேர் சிங் கங்குராவும் கலப்பு இரட்டையர் பிரிவில் ஜங்ஜீத் சிங் கஜ்லா, ஜனனிகா ரமேஷ் இணையும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றி நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெருமிதம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மழை வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் முறையாக செயல்படுவதை உறுதி செய்ய திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிர புயலாக வலுவடைந்து காக்கிநாடா அருகே நாளை மறுநாள் கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளின் பளுதூக்கும் பிரிவில் இந்தியாவின் பிரீத்தி ஸ்மிதா போய் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.